Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லாரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிற வீக்கெண்டு வந்தாச்சு. நம்மளுக்கு ஜிங்கலாலா தான். ஜிங்கலாலாவோட இன்றைக்கி புதுசாக ஒரு யூனிக்கான ஒரு வெரைட்டி போட்டிருக்கேன். நம்மள நிறைய பேருக்கு தெரியும், அதாவது நைன்டி கிட்ஸ்க்கெல்லாம் நல்லாவே தெரியும். இந்த ம பழத்தோட பேர் மூக்கு சளி பழம்னு சொல்லுவாங்க. கேட்க பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த பழம் பார்த்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கும் பழமையான மரங்க. நம்மளோட முன்னோர்களோட சூப்பரான ஒரு மருந்து இந்த பழம். இந்த காயை வந்து ஊறுகாய் போடுவாங்க. இந்த பொடியை வந்து நறுவல்லி பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின், கை கால் வலி எல்லாத்துக்கும் நல்லது. சொரியாசிஸ், அப்புறம் சரும நோய் கூட, அப்புறம் மூலம், மூட்டு வலி, அப்புறம் சுகர், ஆ எல்லாம் ஓவராலாக சூப்பர் டாக்டர் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த மரம். இந்த பொடி நம்மளோட கடைகள்லாம், நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கிது. அதை நல்ல ஒரு இதுவாக பார்த்து நீங்கள் டாக்டரோட சஜஷன் பிரகாரம் நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா you be a cure. என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், அலர்ஜி, ஆஸ்மா, அந்த மாதிரிப்பட்ட ஃபைல்ஸ் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரிப்பட்ட நோய்க்கு எல்லாமே இந்த மருந்து அருமருந்து ஆகும். இந்த சீடெல்லாம் வேணும்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய கிவ்அவேல கண்டிப்பாக இந்த சீடு வந்து நான் ஷேர் பண்ணுவேன். இது வந்து மாடி தோட்டத்தில் நீங்கள் பெரிய தொட்டியில் வச்சு வளர்க்கலாம். டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே இந்த வந்து க காய்க்க ஆரம்பிச்சிரும். ஆனால் இது தரையில் வச்சிங்கன்னா நல்லா பெரிய மரமாக வளரும். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கெண்ட் வந்தாலே எனக்கு ஜிங்கலாலா தான். ஸோ இந்த வாரம் நான் நிறைய வேலைலாம் இன்னும் பண்ண இருக்குது. நான் என்ன வேலை பண்ணேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? உங்கள் எல்லாருக்காகவும் இந்த சீடை நான் கலெக்ட் பண்ணிட்டேன். என்னோடய சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஓகேவா? என்னோடய ஷீட் ஷேரிங்கில் கண்டிப்பாக இந்த சரி இந்த நறுவள்ளி பழத்தோட சீடை நான் ஷேர் பண்ணுவேன். ஓகேவா friends? Have a nice day. Take care, take care. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பேகு ஃபுல்லாக என் கை கெட்டினது வரைக்கும் பறிச்சிட்டேங்க. இது வந்து பூ நேரத்தில் இந்த மரத்தில் நிறைய பீஸ் வருங்க. ஆனால் பழங்களை வந்து காக்கா இது வந்து குருவிகள் வந்து சாப்பிடும். மற்ற மாதிரி நம்மளால் இந்த பழத்தை ரொம்ப சாப்பிட முடியாது. ஏன்னா இது ஒரு மாதிரி வளவளப்பு தன்மையாக ஸ்டிக்கியாக இருக்கும். Have a nice day.